ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ராகு பகவான் வந்து எந்தெந்த கிரகங்களோடு சேர்ந்து இருந்தால், எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்தால் உங்களுக்கு வந்து ராகுவால் வரும் தோஷம் நிவர்த்தியாகி ராகுவே யோகக்காரகன், அந்த யோகம் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, முழுமையாக பாருங்க, சரிங்களா? சரி, இப்போ ராகு பகவானோட சேர்ற கிரகங்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் முதல், சரிங்களா, சனி வரை கிட்டத்தட்ட ஏழு கிரகங்கள். ஏழு கிரகங்கள் ராகுவோட சேரும்போது உங்களுக்கு நீங்கள் எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து நிறைய சூட்சமான விஷயம் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் ஒவ்வொரு வீடியோவில் தனித்தனியாக சொல்கிறேன். இப்போ வந்து பர்டிகுலராக சிம்பிளாக ஒரு சின்ன விஷயத்தை நான் தெளிவாக உங்களுக்கு வந்து நான் இப்போ வந்து தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? சரி, இப்போ வந்து ராகுவோட சேர்ற கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த கா அந்த கிரகத்தோட காரகத்துவம், உயிர் காரகத்துவம், பொருள் காரகத்துவம், இது எல்லாமே வந்து அந்த கிரகங்கள் வந்து இழக்கும். ஏன்னா ராகு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை மறைக்கிறதுக்கு வல்லமை கொண்ட வல்லமை கொண்ட இந்த ராகு பகவான் கிட்டத்தட்ட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தோட தன்மையை வந்து அது உறிஞ்சிக்கும். அப்போ இது போல இருக்கும்போது என்ன ஆகுன்னா அந்த கிரகம் வந்து நமக்கு யோகமான கிரகமாக இருக்கும்போது என்ன ஆகுன்னா கண்டிப்பாக அந்த யோகத்தை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான சூழலை வந்து அந்த ராகு பகவான் உருவாக்குறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ராகுவின் தன்மை அப்படிங்கிறது வந்து நிழல் கிரகங்கள், நிழல் கர்மா. நம்ம இன்னைக்கு ஒரு த ஒரு தவறு பண்றோம், நாளைக்கே தண்டனை கிடைக்குது இல்லை. நல்லா செக் பண்ணி பாருங்க. ராகு அப்படிங்கிறது நிழல். நம்ம பிறப்புல இருந்து இறந்ததுக்கு அப்புறம்தான் அந்த நிழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளை விட்டு ஒதுங்குமே தவிர அதுவரை நீங்க எங்கே போனாலும் உங்கள் கூடவே வரும். அதான் நிழல் கர்மா. அப்ப இந்த அமைப்புல வந்து இந்த ராகுவை வந்து நம்மளுக்கு எப்படி சாதகமாக பயன்படுத்தலாம்? ஏன்னா நம்ம நிழல் தானே அது. நம்ம நடந்து போறோம், நம்ம நிழல் முன்னால போனா முன்னால வருது, பின்னால போனா பின்னால வருது. நம்ம நிழல் தான் பின்னால வருது, நம்ம நிழல் தான் பின்னால வருது, அதுதான் ராகு. இந்த ராகுவை நம்மளுக்கு வந்து சாதகமாக எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்றேன். கிரக சேர்க்கையில கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்துல வந்து நான் சொல்ற அமைப்புல இந்த கிரக சேர்க்கை இருந்தால் அந்தந்த கோவிலில் போய் நான் சொல்ற விதத்துல வழிபாடு செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக ராகுவால் வரும் தோஷங்கள் நிவர்த்தியாகி அந்த கிரகத்தோட தன்மை சம்பந்தப்பட்ட பாக்கியங்கள், யோ யோகங்கள் வந்து உங்களுக்கு பிரம்மாண்டமாக கிடைக்கும். நான் அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்களை நான் உங்களுக்கு தெளிவாக பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? சரி, ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் ராகு சேர்க்கை இருந்தால் எங்க வேணாலும் இருந்து போட்டு உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்குது. அப்போ இந்த அமைப்பை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னு ஒரு கேள்வி வரும்ல. அப்போ ஒரு கிரகத்தோட ராகு பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரம் வந்து எந்த கிரகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல வருதோ அப்படி இருந்தாலும் அந்த கிரகத்தோட சேர்க்கை வந்துட்டுன்னு எடுத்துக்கோங்க. ராகுவோட சேர்ந்து இருந்தாலும் அந்த அமைப்பு, சரிங்களா? அடுத்து வந்து ராகுவின் பார்வையில் இருந்தாலும் சரி இந்த அமைப்பு தான். அப்போ இதை வந்து நீங்க அந்த ராகு அந்த கிரகத்தோட சேரும்போது கிரக சேர்க்கையை கணக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ வந்து சூரியன் ராகு சூரியன் ராகு ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா இந்த அன்பர்கள் வந்து சிவ ஆலயங்களுக்கு போய் நீங்க வழிபாடு செய்ய போகும் பொழுது, சரிங்களா, சிவ ஆலயங்களை வழிபாடு செய்யும் பொழுது கோவிலில் போய் சிவனை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்து கோயில் கோபுர நிழல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிழல் எந்த பக்கம் விழுதோ அந்த நிழல்ல வந்து ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து இறைவனை தியானம் பண்ணுங்கள். சூரியன் ராகு யோகமாக செய்யும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் அப்படிங்கிறது சிவன், சிவ ஆலயத்தில் சிவனை வழிபாடு செஞ்சுட்டீங்க, ஓகே. ராகுக்கு உண்டான பரிகாரம் எங்க எடுக்கிறீங்க? நம்ம அப்படியே வெளியே வந்துடுறோம்ல. அப்ப ராகு என்ன பண்ணுவார்னா மறுபடியும் உங்களுக்கு தோஷமாக பின்தொடர்வார். அப்ப ராகுங்கிற நிழல், கோபுர நிழல் அந்த பக்கம் விழுது பாத்தீங்களா, அந்த நிழல்ல போய் நீங்க வந்து ஒரு அரை மணி நேரம் உட்காரும் போது குரு, சரிங்களா, உங்க ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு சூரியன் சேர்க்கை அங்கே வந்து உங்களுக்கு வந்து இறைவன் சன்னிதியில் சன்னிதானத்தில் வந்து பாத்தீங்கன்னா தோஷத்தை நிவர்த்தி செய்யும். அப்போ சிவ ஆலயத்துல போய் சிவனை தரிசனம் செய்து விட்டு வெளியே வந்து கோயில் கோபுர நிழல்லே வந்து ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் உட்கார்ந்து இறைவனை தியானம் பண்ணிட்டு நீங்க வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இப்படியே தொடர்ச்சியா செய்யும் போது உங்களுடைய சூரியன் ராகு தோஷம் நிவர்த்தி ஆகும். இது சூரியன் ராகு. சரி, சூரியன் சந்திரன் இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா அம்பாள் கோவிலில் போய் நீங்க வழிபாடு செய்ய போகும்பொழுது அம்பாள் கோவில் வழிபாடு செய்துட்டு வெளியே வந்து வரும்போது அம்பாள் கோவில் சம்பந்தப்பட்ட அந்த கோபுர நிலம் விழும நிழல் விழுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல உட்கார்ந்து நீங்க நீங்க வந்து அந்த அம்பாளை நீங்க வந்து மனதார வேண்டுங்கள், உங்கள் பிரச்சனைக்கு நிவர்த்தி கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சூரியன் சாரி ராகு செவ்வாய். ராகு செவ்வாய் அப்படிங்கிறது மிக மிக மோசமான ஒரு விஷயம். ஏன்னா ராகு செவ்வாய்னா விபத்து சார்ந்த விஷயங்கள் நிறைய பிரச்சனைலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கிறேன். இப்போ இந்த ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்குது. அப்போ முருகன் கோவில், சரிங்களா, பெரிய பெரிய முருகன் கோவில் கோபுரங்கள் இருக்குல்ல, கோயிலுக்குள்ள போய் முருகனை தரிசனம் செய்து விட்டு வெளியே வரும்பொழுது வந்து அந்த கோவில் கோபுர நிழல்ல உட்கார்ந்து மறுபடியும் முருகனை தியானம் பண்ணிட்டு நீங்க வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த செவ்வாய் ராகு உங்களுக்கு வந்து யோகத்தை செய்யும். அதே அமைப்புல வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் வந்து காவல் தெய்வத்துக்கு சம்பந்தத்துல வர்றாரு. அப்போ காவல் தெய்வங்கள் கோயில் கோபுரம் உயரமா இருக்கும்ல, அந்த கோபுர நிழல் வருதுல்ல, அந்த நிழலையும் நீங்க உட்கார்ந்து சாமி இறைவன் தரிசனம் இறைவனை தரிசனம் செய்து விட்டு அந்த இடத்துல உட்கார்ந்து மறுபடியும் அந்த நிழல்ல உட்கார்ந்து இறைவனை நீங்க வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் ராகு யோகமாக வேலை செய்யும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராகு சுக்கிரன். இது மிகப்பெரிய, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு சுக்கிரன் இருந்துன்னா திருமணத்துல வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். திருமணம் அமைவதில் போராட்டமா இருக்கும். திருமணம் நடந்தாச்சு அதுக்கப்புறம் போராட்டமா இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது பெண்களால் திருப்தி இல்லாத நிலைமை, சுகபோகத்தில் திருப்தி திருப்தி இல்லாத நிலைமையெல்லாம் கண்டிப்பாக இந்த ராகு கொடுப்பார். இது போல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்மன் கோவில், சரிங்களா, நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். சரி, மகாலட்சுமி அம்மன் கோவில் அப்படிங்கிறது வந்து எல்லா ஊர்கள்லையும் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது, எங்கேயோ ஒரு பக்கம் தான் இருக்கும். அப்போ உங்கள் ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் கோபுரம் இருக்குது, அங்கே அம்பாள் தெய்வங்கள் இருக்கிறாங்க. அந்த அம்பாள் தெய்வம் வந்து டெய்லி அலங்காரமாக வச்சு பூஜை போடுறாங்க. அந்த கோவில் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டியிருக்கிறாங்க, கோயில் பெயிண்டெல்லாம் அடிச்சு பிரம்மாண்டமாக அழகா இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த கோயிலில் போய் அந்த அம்பாளை தரிசனம் செய்து விட்டு அப்படியே வெளியே வந்து அந்த கோயில் கோபுர நிழல் இருக்குல்ல, அந்த நிழலை உட்காந்து மறுபடியும் அந்த அம்பாளை தண்ணிங்க வந்து உங்கள் மனதார நீங்க வேண்டிட்டு வரும்பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் ராகு யோகத்தை செய்யும். திருமணம் சார்ந்த விஷயம், வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும், தோஷம் இல்லாமல். ஏன்னா தோஷத்தை நீங்க அங்கேயே நிவர்த்தி பண்ணிடுறீங்க. ராகுக்கும் ராகுக்கும் பரிகாரம் தேடுறீங்க, ராகுவோட சேர்ந்திருக்கிற கிரகம் சம்பந்தப்பட்ட கோயிலையும் நம்ம வழிபாடு செஞ்சிடறோம். அப்ப அங்கே வந்து பார்க்கும்போது இறைவன் கோயிலுக்குள்ள போயிட்டு வரும்போது அங்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராகுவோட தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்கே வந்து இறைவன் ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு தோஷத்துக்கு பதிலாக யோகத்தை அருள்வான். நான் உணர்ந்த விஷயங்கள், சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ராகு குரு. இந்த குரு ராகு குரு ராகுக்கு வந்து மிகப்பெரிய போராட்டம். ஆல்ரெடி குருவை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க, உங்களுக்கு புரியும். இந்த குரு ராகு அப்படிங்கிறது வந்து பண பிரச்சனை, குழந்தையால் பிரச்சனை, அப்பாவால் பிரச்சனை, சரிங்களா, கௌரவ பிரச்சனை நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது போல இருக்கிற அன்பர்களுக்கு வந்து குரு ராகு சேர்க்கை இருக்குதா? எந்த ஒரு பெரிய பெரிய கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போறோம், இது வந்து பொதுவாக நீங்க பர்டிகுலராக எல்லா கோயிலுக்கும் போகலாம். எந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டாலும் சரி, கோயில் கோபுர நிழல்லை உள்ள போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்து கோயில் கோபுர நிழல்லையும் உட்கார்ந்து நீ இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும். சரி, தரிசனம் செய்ய செய்தாச்சு. அடுத்து இதுல இதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு அப்படிங்கிறது வந்து மரம், கோயிலுக்கு முன்னால இருக்கிற கோவிலோட கோவில் மரங்கள், கோவில் தல விருட்சகம், சரிங்களா? அந்த கோவில் காம்பவுண்டுக்குள்ள இருக்கிற மரம் இருக்கும்ல, அந்த மர நிழல்ல உட்கார்ந்து மறுபடியும் நீங்கள் இறைவனை தியானம் பண்ணுங்கள். குரு ராகு மிகுந்த யோகத்தை கொடுக்கும், சரிங்களா? சரி, இங்க மட்டும் தான் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜீவசமாதி சம்பந்தப்பட்ட ஒரு மகான் இருக்கிற ஜீவசமாதிக்கு போறோம், அல்லது ஒரு மகானை தரிசனம் தரிசனம் பண்ண போறோம். மகானை தரிசனம் செய்து விட்டு நீங்க அப்படியே வர்ற வெளியே வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது. கண்டிப்பா அந்த மகானை தரிசனம் பண்ணீங்கன்னா அவங்க எங்க இருக்கிறாங்களோ, குடில் அமைச்சிருக்கிறாங்களோ அங்க கண்டிப்பா ஒரு மரம் இருக்கும். அந்த மர நிழல்ல உட்கார்ந்து நீங்க மறுபடியும் தியானம் பண்ணிட்டு தான் வர வேண்டும். அது சிறப்பு. சரி, ஜீவ சமாதி ஆன சமாதி சம்பந்தப்பட்ட குரு சம்பந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு போகும்போது பாருங்க, அங்கேயே வந்து அந்த ஜீவ சமாதி சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து குருவை தியானம் பண்ணி விட்டு பக்கத்துல இருக்கிற மரம், அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற தல விருட்சகம் இருக்குல்ல, மரம் இருக்கும்ல, மரம் கண்டிப்பாக இருக்கும். அந்த மர நிழல்ல உட்கார்ந்து நீங்க தியானம் பண்ணும்போது தான் அங்கே குரு ராகு யோகமாக செயல்படும், சரிங்களா? அடுத்து வந்து ராகு புதன். இந்த ராகு புதன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து தாய்மாமன் பிரச்சனை, அப்படி நிறைய பிரச்சனை இருக்கு, டாக்குமெண்ட் பிரச்சனை, நம்மளுக்கு வந்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. இது எல்லா விஷயத்துக்கும் தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெருமாள் அம்சம் கொண்ட கோவில், சரிங்களா? திருச்சி ஸ்ரீரங்கநாதன் கோவில் கோவில் வந்து ஆரம்பிச்சிடுங்க. காரமடை ரங்கநாதர் கோவில், வரதராஜ பெருமாள், இப்படி புதனின் அம்சம் கொண்ட கோவில், நாராயணன் பெருமாள் அம்சத்தில் கொண்ட கோவில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்தந்த கோவிலுக்கு உள்ள போகும்போது அந்த இறைவனை தரிசனம் செய்துட்டு அப்படியே வெளியே வந்து கோவில் கோபுர நிழல், அவ்வளவுதான். நிழல்லே வந்து ஒரு அரை மணி நேரம் தரிசனம் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து வீட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த புதன் ராகு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தோஷத்தை நிவர்த்தி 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 பண்ணி புதனால் வரும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். புதன் அப்படின்னாலே காலதேவனுக்கு ஆறாம் அதிபதி, கடன் கண்டிப்பா கொடுப்பார், நோயை கொடுப்பார். புதன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கை கால் உளைச்சல், கால் உளைச்சல்லாம் இருக்குல்ல, கை உளைச்சல், தோள்பட்ட சோல்டர் வலி அதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அந்த பிரச்சனை எல்லாமே அப்படியே நிவர்த்தி ஆகும். ஏன்னா ராகு எந்த கிரகத்தோட சேராரோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு அதிகமாக கொடுப்பாரு தவிர யோகத்தை கொடுக்க மாட்டார். அப்போ யோகத்தை கொடுக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் உள்ளே போய் அந்த இறைவனை வழிபாடு செய்து விட்டு அப்படியே வெளியே வந்து அங்கேயே இருக்கிற கோபுர நிழல்லையும் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வரணும். அதே சமயத்தில் அந்த கோவிலில் வந்து வழிபாடு செய்து செய்யறதுக்கு உண்டான அமைப்பு கொண்டு அந்த கோவில் கோபுரங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கோவிலுக்கு முன்னால் தலவிருட்சகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரங்கள் இருக்கும், கோவில் மரம் இருக்கும். அந்த மர நிழலை உட்கார்ந்து நீங்கள் வணங்கிட்டு வரும்பொழுதும் இன்னும் யோகத்தை செய்யும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு சனி, சாரி ராகு சனி. இந்த ராகு சனி இதுவும் மோசமான ஒரு அமைப்பு. ஏன்னா ராகு சனி எங்கே சேர்ந்தாலும் சரி, இப்போ தொழிலில் வந்து ஒரு திருப்தி இருக்காது, நிம்மதி இருக்காது, அடிக்கடி வந்து கால் வலி கை வலி ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நோய் சார்ந்த விஷயங்கள், தொழிலில் வந்து போராட்டங்கள், தொழில் தொழிலில் அதை செஞ்சு சாதிக்கணும் இதை செஞ்சு சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பெரிய பெரிய முதல் போட்டு அதில் வந்து சாதிக்க முடியாமல் நஷ்டமாகி கஷ்டப்பட்டு ரொம்ப யோகமான நிலை, ரொம்ப மோசமான நிலைக்கெல்லாம் கொண்டு போகும். சனி ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு ஒரு ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாலே அவங்க வீட்டை சுற்றி நல்லா கணக்கு பண்ணி பாருங்க, வாழா வெட்டிகள் விதவைகள்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி அமைப்பில் இருக்க வந்தால் அவங்க வீட்டை சுற்றியே இருப்பாங்க. அவங்க எங்கே போய் குடியிருந்தாலும் அந்த அமைப்பு தான் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இது ஒரு ஒரு மோசமான அமைப்பு தான். சனி ராகு இரண்டுமே பாவக்கிரகங்கள். இந்த இரண்டுமே ஒரு சேர இருக்கிற அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்க வந்து காவல் தெய்வங்கள், அதுவும் பழமையான காவல் தெய்வங்களா இருக்கணும், அல்லது கால பைரவர் கோவிலா இருக்க வேண்டும், அல்லது சிவ ஆலயத்திலே பார்த்தீங்க அப்படின்னா பழமையான கோவிலா இருக்கணும். காவல் தெய்வங்கள் அதாவது சுடலை மாடன், கருப்பசாமி, சரிங்களா, எல்லையோரமாக காவல் இருக்கும் ஆண் தெய்வங்கள் இருக்கலாம், ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு கோவிலில் வந்து கோயில் கோபுரங்கள் உயரமா இருக்குது, அந்த மாதிரி கோவிலை தேர்ந்தெடுத்து உள்ளே போய் நீங்கள் அந்த தெய்வத்தை இறைவனை வழிபாடு செய்துவிட்டு வெளியே வந்து கோயில் கோயில் கோபுர நிழல்ல வந்து உட்கார்ந்து தரிசனம் தியானம் பண்ணிட்டு வாங்க. இது ஒரு பாயிண்ட். காவல் தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடங்கள்லையுமே வந்து கோயில் கோபுரங்களோட இருக்கிறது இல்லை. இப்போ திரு திருநெல்வேலி மாவட்டம், தென் மாவட்டங்கள், எங்கள் மாவட்டத்தை எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக சும்மா சும்மா கோவில் சின்ன சின்ன கோவில் இருக்கும், கோயில் நிழல் நிழல்லாம் விழாது. அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்கும். ஒரு மா ஒரு கோவில் இருக்குது, சின்ன கோவிலாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு ரூமில் வந்து ஒரு ஏழு அடி உயரத்தில் ரூம் இருக்கும். அங்கே ஒரு ஒரு காவல் தெய்வம் இருக்கும், அதை நம்ம வழிபாடு செய்ய போவோம். அங்கே அந்த கோவிலோட நிழல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எல்லா நேரமும் நமக்கு சரியாக கிடைக்காது. பெரிய கோயிலாக இருந்ததுன்னா கோயில் கோபுர நிழல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நம்ம உட்காந்துக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் வந்து சின்ன கோயில் அப்படிங்கும்போது நிழல் அப்படிங்கிற நமக்கு சாதகமாக இல்லை அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக பக்கத்தில் மரம் இருக்கும்ல, அந்த மர நிழலில் உட்காருங்க. அந்த மர நிழலில் உட்காந்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து வரும்போது என்ன ஆகுன்னா சனி ராகு யோகத்தை செய்யும். இதெல்லாம் வந்து உணர்ந்த விஷயங்கள். சரிங்களா? இப்போ வந்து பாருங்க, சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, புதன், சரிங்களா, சுக்கிரன், சனி, ஏழு கிரகத்துக்கும் சொல்லியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து ராகு பகவான். சரிங்களா? ராகு பகவான் வைங்களா, ராகு சம்பந்தப்பட்ட விஷயத்தான் உங்களுக்கு சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். அடுத்து கேது பகவான் ஒரு ஆள் இருக்கிறாரு. அப்போ ராகு பகவானோட கேது பகவான் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் சேர்ந்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர் தலைனா இவர் வாழு, இவர் இவர் ஆடாமல் அவர் ஆட மாட்டார், அவர் ஆடாமல் இவர் ஆட மாட்டார். அப்போ ரா உங்க கேது நட்சத்திர சாரத்தில், சரிங்களா, கேது நட்சத்திர சாரத்தில் யார் யாருக்கெல்லாம் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரோ அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா விநாயகர், அதாவது மனித முகம், இறைவனுடைய நார்மலான முகம் இல்லாம விலங்குகள் முகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிற தெய்வங்கள், பிரத்யங்கரா தேவி, நரசிம்மர், ஆஞ்சநேயர், விநாயகர், சரிங்களா, அடுத்து வராகி அம்மன், இந்த மாதிரி தெய்வங்கள் கோயில் கோபுர நிழல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நிழலை அதை சாமி உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த நிழலில் உட்காந்துட்டு வரலாம். இது யோகம். சரி, பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவசரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் கோவில் அவங்களுக்கு சௌகரியமா இருக்கும். வீட்டுக்கு வீடு தெருவுக்கு தெரு கண்டிப்பா இருக்குது. அப்போ விநாயகர் கோவிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரத்தடியில் இருக்கும் விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். மரத்தடியில் இருக்கிற விநாயகரை வழிபாடு செய்து விட்டு நீங்கள் வந்து அந்த கோவிலையும் சாமியும் வழிபாடு செய்துட்டு அந்த மர நிழலையும் உட்கார்ந்து வழி தியானம் பண்ணணும். அப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னா குருவுக்கு சா தெய்வத்துக்கு தெய்வத்தை வணங்கியாச்சு, சரிங்களா, ராகுக்கு நில ராகு சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு நிழலையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணியாச்சு. இந்த இரண்டையும் ஒரு சேர செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ராகு பகவானோடு சேர்ற எந்த கிரகம் சேர்ந்தாலும் சரி, அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை, சரிங்களா, கண்டிப்பாக யோகமாக கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அனுபவத்தில் அடியேன் உணர்ந்தது, என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயத்தை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா. இது ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து தெளிவாக இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ நான் சொன்ன இப்போ ஒன் எட்டு ஒன்பது கிரகங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். இந்த கோவில் சார்ந்த விஷயத்துக்கு உள்ள போறீங்கல்ல, போகும்போது கண்டிப்பாக மரம் இருக்கும். எல்லா கோயிலையும் மரம் கண்டிப்பாக இருக்கும். கோயிலுக்கு முன்னால இருக்கும், கோயிலுக்கு பின்னால இருக்கும், கோயில் சைடில் இருக்கும், கோயிலை ஒட்டியே இருக்கும், கோயிலே அந்த மரத்துல தான் கோவிலே இருக்கிற அமைப்பும் இருக்குது, சரிங்களா. கண்டிப்பாக அந்தந்த கோவிலில் இருக்கிற தலம் விருட்சகம் சொல்லக்கூடிய மரங்களுக்கு முன்னாலே உட்கார்ந்து அந்த மர நிழல்ல உட்கார்ந்து நீங்க கண்டிப்பாக இறைவன் இறைவனை தியானம் பண்ண வேண்டும். ராகு அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்பதான் உங்களுக்கு வந்து சிறப்பாக செயல்படும். ஏன் மரத்துல உட்காரணும்னு அவ்வளோ ஆ- ஆணித்தரமா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி பாருங்க. இயற்கையில வர்ற அனைத்து வித காசு மாசுபாடு சம்பந்தப்பட்ட, அதாவது கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே அது உள்வாங்கி நம்மளுக்கு கொடுக்கும்போது அது வந்து ஆக்சிஜன் காத் காத்தாக கொடுக்கும் பார்த்தீங்களா. அந்த நம்மளுடைய கெட்ட விஷயத்தை, ராகுவோட கெட்ட தோஷத்தை, ராகுவோட கெடுக்கும் தன்மையில் இருக்கும் அனைத்து விஷயத்தையுமே அந்த மரம் என்று சொல்லக்கூடிய அந்த மரம் வந்து உள்வாங்கி உங்களுக்கு வந்து யோகமாக கொடுக்கும். அப்போ இந்த விஷயத்த வந்து தெளிவா இதுவரை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் தான் முதல் முறையாக சொல்றேன்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்க, கரெக்டாக இருக்கும். இதிலே வந்து இன்னும் நான் நிறைய பரிகாரம் வச்சிருக்கிறேன். இதே இந்த ராகு சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு வந்து இன்னும் ரகம் வாரியாக நிறைய வச்சிருக்கிறேன். இதெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவில் நான் தனித்தனியாக உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து வாழ்க்கை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ராகு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து யோகத்தை கொடுக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்து பல கோடிக்கு அதிபதியாக ஆகணும், பல கோடி சம்பாதிக்கணும் அப்படின்னா ராகு துணை இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா ராகு தான் யோகக்காரகன். அப்போ யோகக்காரகனை நம்ம தூண்டணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல ராகு அப்படின்னாலே பாம்பு. பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல விஷத்தை கக்கும், அதுக்கப்புறம் தான் உள்ள இருந்து மாணிக்கத்தை வெளியே எடுக்கும். அப்போ விஷத்தை வந்து இறைவன் கையில ஒப்படைச்சிட்டு நீங்க மாணிக்கத்தை எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நான் சொல்ற இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்குதா, நான் சொன்ன இந்தந்த கோயிலில் போய் நீங்க இப்படி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக ராகுவால் உங்களுக்கு வந்து யோகம் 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 மிகுதியாகவே இருக்கும். ராகுவால் வந்து எந்த கிரகமும் கெட்டு போகாது. ராகு குடுக்க ராகுவால் பீடிக்கப்பட்ட அந்த கிரகம் வந்து தன்னுடைய சுய இயல்பான விஷயத்தை உங்களுக்கு வந்து யோகமாக செய்யும். அடியேன் உணர்ந்தது, என் தாய் முத்தாரம்மன் உணர்த்தியது. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.